ராமநாதபுரத்தில் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பயங்கரவாத உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ராமநாதபுரத்தில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்டர் கிளாக் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் பயங்கரவாத உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் மாவட்ட காங்கிரஸ் கட்சி பொறுப்புக்குழு உறுப்பினர் ராஜா ராம்பாண்டியன் தலைமை வகித்தார். மாநில செயலாளர் அடையார் பாஸ்கர், ஜோதி பாலன், நகரமன்ற உறுப்பினர் மணிகண்டன், வட்டார தலைவர்கள் சேது பாண்டியன், கார்குடி சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆகிய நம் நாட்டின் அடிப்படை மாண்புகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் எவ்வகையான பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதியேற்போம். அமைதி, சமுதாய ஒற்றுமை, மத நல்லிணக்கம், சக்திகளை எதிர்த்து போராடவும் பயங்கரவாதத்தை அனைத்து துறைகளையும் எதிர்ப்போம் என அவர் ராஜீவ் காந்தியின் உறுதியேற்கிறோம்.
அவரை மறைக்காதேப்பா, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ராஜீவ்காந்தி புகழ், ராஜீவ்காந்தி புகழ்.